குமரி மாவட்டம் மாத்தூர் கோணம் துதியின் தோட்டம் இயேசு நம்மோடு சபை வாயிலாக பாஸ்டர் டி வில்சன் அவர்கள் பயணிக்கும் தமிழக எழுப்புதல் ஜெப பயணமானது இதுவரை இருபத்தி மூன்று மாவட்டத்தை தாண்டி இருபத்தி நான்காவது மாவட்டமான திருவண்ணாமலை மாவட்டத்தை நெருங்கியுள்ளது. மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை திருவண்ணாமலை மாவட்டம் வேம்பாக்கம் வட்டத்திலிருந்து ஜெப பயணமானது துவங்கி வந்தவாசி வட்டம், சேத்துப்பட்டு வட்டம், ஆரணி வட்டம், போரூர் வட்டம், ஜமுனா மரத்தூர் வட்டம், செங்கம் வட்டத்தில் ஜெப பயணம் முடித்து ஓய்வு எடுக்கிறார். பின் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை செங்கம் வட்டத்திலிருந்து ஜெப பயணம் துவங்கி தண்டாரம்பட்டு வட்டம், திருவண்ணாமலை வட்டம், கீழ்பொன்னாத்தூர் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்த திருக்கோவிலூர் வட்டம், வானாபுரம் வட்டம், சங்கராபுரம் வட்டத்தில் ஜெப பயணத்தை முடித்து கள்ளக்குறிச்சியில் இரவு ஓய்வு எடுக்கிறார். பின் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை கள்ளக்குறிச்சியிலிருந்து ஜெப பயணத்தை துவங்கி கல்வராயன் மலை வட்டம், சின்ன சேலம் வட்டம், உளுந்தூர்பேட்டை வட்டம், விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த திருவெண்ணெய்நல்லூர் வட்டம், கண்டாச்சிபுரம் வட்டத்தில் ஜெப பயணத்தை முடித்து விழுப்புரத்தில் ஓய்வு எடுக்கிறார். பின் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விழுப்புரத்திலிருந்து ஜெப பயணத்தை துவங்கி விக்கிரவாண்டி வட்டம், செஞ்சி வட்டம், மேல்மலையனூர் வட்டம், திண்டிவனம் வட்டம், மரக்காணம் வட்டம், வானூர் வட்டத்தில் ஜெப பயணத்தை முடித்து பாண்டிச்சேரியில் ஓய்வெடுக்கிறார். பின் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பாண்டிச்சேரியிலிருந்து ஜெப பயணத்தை துவங்கி கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த கடலூர் வட்டம், பண்ருட்டி வட்டம், சிதம்பரத்தில் ஜெப பயணத்தை முடிக்கிறார். தொடர்ந்து உங்கள் ஜெப உதவியை நாடுகிறோம். ஜெபித்துக் கொள்ளுங்கள்.